கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளிலும் கூட ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. உங்களுக்கு வேண்டிய நல்ல வார்த்தைகளை அவர் கொடுப்பாராக. நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு வசனங்கள். அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவையும் அக்கறைப்படுத்தினான். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்போது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனுடனே போராடி. இந்த நல்ல நாளிலும் கூட ஒரு மேய்ப்பனின் குணாதிசயத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஒரு மேய்ப்பன் ஜெபிக்கிறவனாக அவன் இருப்பான். இந்த யாக்கோபு தன் சகோதரனாகிய ஏசாவை ஏமாற்றி சேஷ்டபுத்திர பாகத்தை அவன் வாங்கிக் கொள்கிறான். பின்பு தகப்பனாகிய ஈசாக்கை ஏமாற்றி ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொள்கிறான். பிற்பாடு உயிருக்கு பயந்து அவன் பதான் அராமுக்கு ஓடுகிறான். அங்கு அவன் இருபது வருஷம் தங்கியிருக்கிறான். கர்த்தர் அவனுடைய மந்தையை பெருக பண்ணினார். பிற்பாடு அவன் இருபது வருஷம் கழித்து அவன் பெத்தேலுக்கு திரும்பி அவன் வருகிறான். கோலும் கையுமாக பிழைக்கு சென்ற யாக்கோபை ஆண்டவர் ஒரு பெரிய கூட்டமாக அவனை ஆண்டவர் வர்த்திக்க பண்ணினார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஏசா யாக்கோபுக்கு விரோதமாக நானூறு நபர்களோடு அவன் படையெடுத்து வருகிறான். இந்த செய்தியை யாக்கோபு கேட்டபோது அவன் தன் குடும்பத்தினர் அனைவரையும் அக்கறைப்படுத்திவிட்டு அவன் யாப்போக்கு நதிக்கரைக்கு கடந்து சென்று இரவெல்லாம் போராடி ஜெபிக்க ஆரம்பித்தான். தன்னுடைய மந்தை அவன் பாதுகாக்க வேண்டும், தன் குடும்பத்தை அவன் பாதுகாக்க வேண்டும். அதற்காக யாக்கோபு பிந்தி தனித்திருந்து இரவெல்லாம் அவன் போராடி ஜெபித்தான். ஆற்றங்கரையில பனி அதிகமாக இருக்கும். இந்த யாக்கோபு அழுது ஜெபம் பண்ணினான் என்று சொல்லி ஓசியா புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். இரவெல்லாம் அவன் போராடி ஜெபித்தான். ஒரு மேய்ப்பன் தன் சூழ்நிலைகளுக்காக தன் பிரச்சனைகளுக்காக அவன் ஜெபிக்கிறவனாக அவன் இருப்பான். அவன் ஜெபம் பண்ணினான். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விட மாட்டேன் என்று சொல்லி இரவெல்லாம் யாக்கோபு போராடி அவன் தேவ சமூகத்திலே பிந்தி தனித்திருந்து அவன் ஜெபம் பண்ணினான். ஆண்டவர் அவனிடத்திலே கேட்டார், உன் பெயர் என்ன என்று கேட்டார். அதற்கு யாக்கோபு என்றான். யாக்கோபு என்றால் எத்தன் என்று அர்த்தம். யாக்கோபு உண்மையை ஒத்துக்கொண்டான். ஆண்டவரே, நான் நான் ஒரு எத்தன் என்று தன்னை ஆண்டவருக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தி ஜெபத்திலே அவன் தேவ சமூகத்திலே அவன் உண்மையை பேசினான். உடனே யாக்கோபு ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்கிறான். அதற்கு ஆண்டவர், என் நாமம்லாம் உனக்கு எதற்கு என்று சொல்லி ஆண்டவர் அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அவன் பெயரை இஸ்ரவேலாக மாற்றினார். யாக்கோபு என்றால் எத்தன் என்று அர்த்தம், இஸ்ரவேல் என்றால் தேவனின் இளவரசன் என்று அர்த்தம். அவனை ஆண்டவர் அங்கே ஆசீர்வதித்தார். பிற்பாடு ஆண்டவர் சூழ்நிலைகளை இவனுக்கு சாதகமாக மாற்றினார். ஜெபம் சூழ்நிலைகளை மாற்றும். மறுநாளிலே ஏசா யாக்கோபுக்கு விரோதமாக படையெடுத்து வந்தபோது அவன் யாக்கோபை பார்த்தபோது அவன் கண் கலங்கி அவன் சகோதரனுக்காக அவன் அழுதான். சகோதரனிடத்திலே அன்பு கூர்ந்தான். சகோதரனோடு கூட அவன் சமாதானம் ஆனான். யாக்கோபை கொலை செய்ய வேண்டும் என்று ஏசா வந்தான். ஆனால் அந்த ஏசா யாக்கோபு மேலே அன்பு கூர்ந்தான். இருவருக்குள்ளும் ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டது. ஒருவருக்கு ஒருவர் அன்பு கூறினார்கள். காரணம் ஜெபம். ஜெபமே நமக்கு ஜெயத்தை தரும். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.